எதிரான ஊழல் குற்றச்சாட்டு விசாரணையின் அறிக்கையின் பின்னர் வடமாகாண அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனை பதவி நீக்கி புதிய முதலமைச்சரை நியமிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையில்லா பிரேரணை நேற்றிரவு ஆளுநர் ரெஜினோல் குரேயிடம் கையளிக்கப்பட்டது. தமிழரசுக் கட்சியின் தலைமையில் கொண்டுவரப்பட்ட இந்த பிரேரணைக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஆதரவு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இதேவேளை அமைச்சு பதவியில் ராஜினாமா செய்வதற்கான கடிதத்தை வடமாகாண அமைச்சராக செயற்பட்ட பொன்னுத்துரை ஐங்கரநேசன் இன்று வடமாகாண முதலமைச்சரிடம் கையளித்துள்ளார். இதேவேளை வடமாகாண சபையின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட சில அரசியல்வாதிகள் இன்று வடமாகாண முதலமைச்சரின் இல்லத்திற்கு சென்று கலந்துரையாடியுள்ளனர்.
பதவியிலிருந்து முதல்வருடைய கோரிக்கைமைக்காக மிகுந்த சந்தோஷத்துடன் எனது கடிதம் கௌரவ முதலமைச்சர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை உறுப்பினராக எனது பதவி தொடரும். அது இல்லாமல் இருந்தாலும் கூட என்னுடைய பணிகள் எப்போதுமே அமைச்சு பதவிக்கு வர முதல், அரசியலுக்கு வர முதலும் இதே தான் இருந்தது. திருப்பியும் அதுவாகவே தொடரும்.
உங்களுக்கு நேற்று கையெழுத்து கேட்க இல்லையா? நம்பிக்கையில பிரேரணைக்கு வந்து உங்கள்கிட்ட
அது தொடர்பாக இங்கு வேண்டாம்.
வாகனம்.
இப்பொழுது பல அந்த கையெழுத்திட்ட பல உறுப்பினர்களே நாங்கள் அதிலே ஆர்வமாக இல்லை, இப்பொழுதுதான் எங்களுக்கு தெரிகின்றது என்று சொல்லியிருக்கார்கள். ஆகவே கௌரவ ஆளுநர் ஆளுநரை நாங்கள் கூடிய விரைவிலே சந்தித்து ஒரு வடக்கு மாகாண சபையினுடைய விசேட கூட்டத்தை கூட்டி பெரும்பான்மையை நிரூபிக்கின்ற சந்தர்ப்பத்திற்கு முன்னால் யாரையும் சட்ட விரோதமாகவோ பின்கதவாலோ துரோகத்தனமாக முதலமைச்சர் பதவியை ஏற்கக்கூடாது என்றதை நாங்கள் ஊடகம் வாயிலாக கேட்க விரும்புகின்றோம். இது தமிழினத்தினுடைய அத்திவாரத்தை, ஒற்றுமையினுடைய அத்திவாரத்தையே தகர்க்கின்ற ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்பட முடியும். இதை மாண்புமிகு கௌரவ சம்பந்தன் ஐயா அவர்கள் இதை சரியாக எடுக்காவிட்டால் பாராளுமன்ற குழு பதினாறு பேருடன் இயங்க முடியாமல் நாங்கள் ஒரு தனிக்குழுவாக இயங்கி ஐயாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் பதவியையும் அவர் தொடரலாமா இல்லையா என்றது எதிர்காலம் தான் தீர்மானிக்கின்ற நிலைமை ஏற்படுவது ஐயாவுக்கல்ல தமிழினத்துக்கு நட்டம். ஆகவே இந்த சதிகள், ஏமாற்றுக்கள், முதுகிலே குத்துகின்ற விடயங்கள் தோல்வியிலே முடியும்.